வாடிக்கை மறந்ததும் ஏனோ, என்னை வாட்டிட ஆசை தானோ. பல கோடி மலர் அழகை மூடி வைத்த மனதை கொள்ளை அடிப்பதும் ஏனோ, வாடிக்கை மறந்ததும் ஏனோ. வாடிக்கை மறந்திடுவேனோ, என்னை வாட்டிடும் கேள்விகள் ஏனோ. புது மங்கை எந்த மனதில் பொங்கி வரும் நினைவில் மாற்றம் சொல்வதும் ஏனோ, வாடிக்கை மறந்திடுவேனோ. ஆ ஆ, அந்தி நேரத்தின் ஆனந்த காற்றும் அன்பு மணக்கும் தேன் சுவை பாட்டும். அந்தி நேரத்தின் ஆனந்த காற்றும் அன்பு மணக்கும் தேன் சுவை பாட்டும் அமுத விருந்தும் மறந்து போனார். அமுத விருந்தும் மறந்து போனால் உலகம் வாழ்வதும் ஏது, பல உயிர்கள் மகிழ்வதும் ஏது. நெஞ்சில் இனித்திடும் உறவை இன்பமெனும் உணர்வை தனித்து பெற முடியாது. ஓ, அந்தி நேரம் போனதால் ஆசை மறந்தே போகுமா? அந்தி நேரம் போனதால் ஆசை மறந்தே போகுமா? அன்பு கரங்கள் சேரும் போது, அன்பு கரங்கள் சேரும் போது வம்பு வார்த்தைகள் ஏனோ, இன்ப வேகம் தானோ. வாடிக்கை மறந்திடுவேனோ, என்னை வாட்டிடும் கேள்விகள் ஏனோ. புது மங்கை எந்தன் மனதில் பொங்கி வரும் நினைவில் மாற்றம் சொல்வதும் ஏனோ. ஆ உம்.